மாபெரும் சித்து நிகழ்த்தாத சித்தர்கள், இந்த உடலை அழிவில்லாமல் இன்னும் வாழ்ந்து வருபவர்கள். ஒரு மானிடத்தின் ஆயுள் காலம் எத்தனை ஆண்டுகள்? முதல்ல நம்ம யார்? இந்த உடலின் பயன் என்ன? இந்த உடலில் உயிர் என்ன? இந்த உடலும் உயிரும் உள்ளுக்கிருந்து என்ன செயல் செய்கிறது? இதனுடைய சீர் பெரும் சிறப்பு எத்தனை ஆண்டுகள் இருக்கும்? இதை இன்னும் அதிகமாக கொண்டுக்கிட்டு போனால் எத்தனை ஆண்டு வாழும்? மரணம் என்கின்ற நோய் மனிதனை அணுக காரணம் என்ன? உலகமே பார்த்து எங்களை பார்த்து ஆச்சரியப்படுது, உலகமே வியக்குது, உலகமே இந்தியா மாதிரி அறிவாளி இல்லைன்னு சொல்லுது அப்படின்னாங்க. மறுவுல கஞ்சி குடிய மரணமே வராது. மறுவுல கஞ்சி குடி. அவன் திருப்பாற்கடலை கடைஞ்சு அமிர்தம் எடுத்தான். ஆனால் நம்ம பானையை கடைஞ்சு அமிர்தம் எடுக்கலாம். இந்த உடல் நித்திய சாந்தி அடையும். நித்திய சாந்தின்னு என்ன தெரியுமா? அது லட்சுமி சமுத்துன்னு பேர். மகாலட்சுமி சமுத் அப்படின்னு பேர். மகாலட்சுமி அம்சம், சமுத்துன்னா அம்சம்னு பேர். மகாலட்சுமி அம்சம் அந்த செடி. மகாலட்சுமி எதுக்கு நம்ம தேடுறோம்? அது கதிர் இவ்வளோ நீட்டம் இருக்கும், அதில் கம்பு மாதிரி இருக்கும், அது மேலே ஒட்டும், அப்படியே ஆடை ஒட்டி அப்படின்னு பேர். ஆள் மடக்கி அப்படின்னு பேர். ஆள் மடக்கின்னா என்ன? சாவ போகிறவனா திருப்பி வளைக்கும். தேய்ச்சி புடச்சி ஊதி விட்டு வாயில் போட்டு மென்னா பச்சரிசியை மெல்றது மாதிரி இனிப்பாக இருக்கும். மென்று தின்னுட்டு ஒரு முறை தண்ணி குடிச்சிட்டா 10 வருஷத்துக்கு பசிக்காது. நம்ம முன்னோர்கள் கண்ட ஒரு பெரிய maruthuvam என்னன்னா, சட்ட இடர்காடர், சிவவாக்கியர், தன்வந்திரி, யூகி, பகவானிகர், மச்சமுனி, கோரக்கர், கொங்கணவர், புன்னாக்கீசர், சகமூலர், நந்தி, வாரீசர், சண்டிகேசர், தகமையுள்ள காலாங்கி, புஜாண்டர், பதஞ்சலி, இவர்கள்லாம் மாபெரும் சித்து நிகழ்த்தாத சித்தர்கள். சித்து நிகழ்த்தாத சித்தர்கள். இந்த மனிதர்கள்லாம் இந்த மண்ணுக்கு உரியவர்கள். இப்பேற்பட்ட மா மேதைகள்லாம் எங்கனமாவது அவங்க வரலாறுகளை புரட்டி பாருங்க, இறந்தார்கள் அப்படிங்கிற என்ன இது எழுத்து வருதா பாருங்க. காரணம் என்ன?
இவர்கள்லாம் சித்து நிகழ்த்தாத சித்தர்கள்னு எதுக்கு சொன்னேன்னா, இந்த உடலை அழிவில்லாமல் இன்னும் வாழ்ந்து வருபவர்கள். இன்றைக்கும் சமீபத்தில் பொதிகைக்கு போயிட்டு வந்தவங்கெல்லாம் உண்டு, நாங்களும் போயிருக்கோம். அந்த பொதிகையில் கிட்டத்தட்ட பூமி கடல் மட்டத்திலேருந்து 52,000 அடி உயரம், 2 நாள் அது ஏறணும். அது மாதிரி ஏறுறப்ப பல இயற்கை சீற்றங்கள், இயற்கை நன்மைகள்லாம் நம்மளை அது இது பண்ணும். இதெல்லாம் மீறி நம் போகிறப்ப தான் அங்கு ஆனந்தமயமான சொர்க்கத்தை காண முடியும். அப்பேற்பட்ட உயர்ந்த இடம் தென் பொதிகை. அந்த தென் பொதிகையின் வழியில தான் பொதிகை மூலிகை மருத்துவ சங்கம்னு வச்சுருக்கோம். அந்த தென் பொதிகை உள்ள இடத்துல தான் நேர் வடக்கு கைலாயம்னு சொல்லக்கூடிய இமயத்தின் உச்சி. இது இரண்டும் ஒரே நேர்கோட்டில் இருக்கும். இதுக்கு அடக்கப்பட்டது தான் நம்ம இந்திய திருநாடுன்னு சொல்லக்கூடிய பாரத திருநாடு. இந்த பாரத திருநாட்டில் தென் பகுதியில் தான் உயர்ந்த அறிவாளிகள் வாழ்ந்திருக்காங்க. இந்த அறிவாளிகள் இந்த மண்ணில் தோன்றிய மானிட வர்க்கம் எத்தனை ஆண்டுகள் வாழுங்கிறத அறுதியிட்டு சொல்லியிருக்காங்க. இதை நான் பல கூட்டங்களில் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஒரு மானிடத்தின் ஆயுள் காலம் எத்தனை ஆண்டுகள்? 1008 வருஷம். இன்றைய காலகட்டத்தில் நம்ம உயர்ந்த ஞானமாகப்பட்ட கல்வி அறிவு பெற்றிருக்கிறோம். இன்றைய காலகட்டத்தில் எழுத்தறிவு பெற்றவர்கள் 84% அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நாள் போனால் 100% கூட தமிழ்நாடு எழுத்தறிவு பெற்றுடும்னு சொல்கிறாங்க. அப்பேற்பட்ட எழுத்தறிவு பெற்ற இந்த மானுடம் தற்பொழுது வாழக்கூடிய காலநிலை எத்தனை சொல்லுங்க? எழுத்தறிவு இல்லாத மானிடன் வாழ்ந்தப்ப 1008 வருடம். உலகத்தையே உள்ளங்கையில் வைக்கிறது மாதிரி எழுத்தறிவு பெற்ற மனிதன் வாழக்கூடிய காலநிலை எத்தனை வருடம்? இப்போ நம்ம ஆயுள் காலம் எத்தனை வருடம்? 50. ஆமாம்,
80ல சான்ஸ்.
60 தாண்டதே பெரிய விஷயம்.
80 கண்டாலே அவங்களே ஒரு பூரண ஆயுசு, 1000 பிறை கண்ட மனிதன் அப்படின்னு பேர். ஆனால் இப்போ நம்ம எத்தனை வயசில் மாண்டு போகிறோம்? காரணம் என்ன? இதுதான் அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. இப்பேற்பட்ட மானிட பிறவியை பன்னெடுங்காலம் தவம் செய்துதான் நாம் பயனடைய முடியும். அந்த மானிட பிறவி இந்த மண்ணுக்கு வந்ததும் சீக்கிரம் அந்த மண்ணை விட்டு போய்விடுவதற்கு காரணம் என்ன? என்ன காரணம்? இதுதான் தன்னைத்தான் உணர்ந்தார்க்கு தனக்கொரு கேடில்லை. தன்னை தான் உணர்ந்தார்க்கு என்ன அர்த்தம்? நம்மளே நம்மளே உணரணும். எத்தனை பேர் இப்போ நம்ம உணர்ந்திருக்கோம்? நம்ம அடுத்தவனை தான் உணர்ந்திருக்கோம். பாரு, வெள்ளை சட்டை போட்டிருக்கேன், பையில் என்ன வச்சுருக்கேன், கையில் என்ன வச்சுருக்கேன், சூட் போட்டிருக்கானே, பேண்ட் போட்டிருக்கானே, என்ன கலர் ஷர்ட்டு போட்டிருக்கான், எங்கெங்கே என்ன செய்கிறான், எந்த பேங்கில் வரவு வச்சுருக்கான், எதில் இது பண்ணுறான், இதை தான் நம்ம நோக்கிறோம். முதல்ல நம்ம யார், இந்த உடலின் பயன் என்ன, இந்த உடலில் உள்ள உயிர் என்ன, இந்த உடலும் உயிரும் உள்ளுக்கிருந்து என்ன செயல் செய்கிறது, இதனுடைய சீர் பெரும் சிறப்பு எத்தனை ஆண்டுகள் இருக்கும், இதை இன்னும் அதிகமாக கொண்டுக்கிட்டு போனால் எத்தனை ஆண்டு வாழும். என்னைக்காச்சும் ஒரு கணம் நம்ம யோசிச்சிருப்போமே? 24 மணி நேரத்தில் ஒரு 5 நிமிஷம் இதை பற்றி நம்ம சிந்திச்சிருப்போமே? இதுக்கு என்ன காரணம்? பொருளாதாரம் தான், காசு தான் இதுக்கு காரணம். இதை தான் பாடுபட்டு பணத்தை புதைத்து வைத்து கேடுகட்ட மானிடமே கேள், கூடுவிட்டு ஆவிதான் போன பின் யாரோ அனுபவிப்பார் பாவிகால் அந்த பணம். பணம் மனிதனை வாழ வைக்காது, ஆனால் பணம் மனிதனை பாடாகப்படுத்திவிடும். அதற்கு தான் நம் முன்னோர்கள் உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்து உடம்பை வளர்த்தேன், உயிர் வளர்த்தேன். இந்த உடம்பும் உயிரும் திடமாக இருந்தால் இந்த பொருளாதாரத்தை எப்போ வேணாலும் நம்ம சம்பாதிக்க முடியும். இன்றைக்கும் கிராமங்களில் போய் பாருங்க, 90 வயதிலும் வியாபாரம் பண்ணி சம்பாதிக்கிற மனிதர்களும் உண்டு, தெரியுமா?
தள்ளாடும் வயதிலும் தனக்குன்னு ஒரு பொருள் தேட மனிதர்களும் உண்டு. என்ன காரணம்? அந்த ஊக்கம் உடைமை ஆக்கத்திற்கு அழகு அப்படிங்கிறது மாதிரி உயிர் உடல் ரெண்டையும் ஊக்கமாக வச்சிருந்தா பொருள் ஆக்கத்திற்கு அது அழகை தரும். அப்பேற்பட்ட அந்த மானிட பிறவியை நாம் என்ன செய்கிறோம்? அதற்கு தேவையில்லாத தகுதிகளை கொடுத்து அதை சிதைத்து நோய் என்கின்ற அரக்கனிடம் கொடுத்து விடுகிறோம். இந்த நோய் நம்மளை அணுக காரணம் என்ன? மரணம் என்கின்ற நோய் மனிதனை அணுக காரணம் என்ன தெரியுமா? வைரஸ் தாக்கல் அப்படிம்பாங்க. இப்போ இந்த வைரஸை கண்டுபிடிச்ச நம்ம இந்திய அறிவாளிகள் அந்த வைரஸை மாற்றுவதற்கு கோவிஷீல்டு, கோவேக்சின் அப்படின்னு மருந்தை கண்டுபிடிச்சாங்க. உலகமே பார்த்து எங்களை பார்த்து ஆச்சரியப்படுது, உலகமே வியக்குது, உலகமே இந்தியா மாதிரி அறிவாளி இல்லைன்னு சொல்லுது அப்படின்னாங்க. அதே மெடிசன் இன்னைக்கு என்ன பயமுறுத்துகிறாங்க? என்ன சொல்கிறாங்க? ஆமாம், நீ கோவிக்சின் போட்டல்ல உனக்கு ஹார்ட் அட்டாக் வரும், கோவிஷீல்டு போட்டல்ல உனக்கு கை கால் வீங்கும். இதை இப்போ சொல்லி நம்மளை மிரட்டுறாங்க. இந்த மருந்தை போட சொன்னது யார்? இப்போ அதை மிரட்ட சொல்கிறது யார்? எங்களெல்லாம் நாங்கள்லாம் வந்து இந்த கொரோனா பீரியடில் எத்தனையோ பேர் என்னை தேடிக்கிட்டு வந்தாங்க. என்ன சொன்னேன் தெரியுமா? மறுவுளை கஞ்சி குடிய மரணமே வராது. மறுவுளை கஞ்சி குடி மரணமே வராது. மறுவுளை கஞ்சின்னா என்ன தெரியுமா? எத்தனை பேருக்கு தெரியும் மறு உலை கஞ்சி? வெந்த சோத்தியை மீண்டும் வேக வைப்பது, அது மரணமே வராது உடலுக்கு. இதுதான் மரணத்தை வெல்லும் மறு உலை கஞ்சி. இன்னைக்கு அது சாத்தியம் உண்டு. இன்னைக்கும் சாதத்தை வடித்தோ வேக வைத்தோ ஆறுன பிறகு மீண்டும் புதிய நீர் விட்டு வேக வைத்தால் அது அமிர்தத்துக்கு நிகர்.
அமிர்தம் குடித்தவன் அழிவு பாதைக்கு போகவே மாட்டான். ஆனால் தான் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் சண்டை வந்தது. அவன் திருப்பாற்கடலை கடைஞ்சு அமிர்தம் எடுத்தான். ஆனால் நம்ம பானையை கடைஞ்சு அமிர்தம் எடுக்கலாம். நம்ம போய் கடலெல்லாம் கடைய முடியாது. அதனால் பானையில் உள்ளதை பக்குவம் பண்ணுனா அமிர்தமாக மாறிடும். இதுதான் ஆற்று நீர் வாதம் போக்கும், அருவி நீர் பித்தம் போக்கும், ஊற்று நீர் கபத்தை போக்கும், சோற்று நீர் அனைத்தையும் போக்கும். இன்னைக்கு சோத்து நீர் எத்தனை பேருக்கு தெரியும்? இவ்வளோ பேரில் ஒரு ஆள் ரெண்டு ஆளுக்கு தான் தெரியுது சோத்து நீர். இந்த சோத்து நீருங்கிறது என்ன தெரியுமா? இதுதான் நீராகாரம். இந்த நீராகாரம் குடித்தால் இந்த உடல் நித்திய சாந்தி அடையும். நித்திய சாந்தின்னு என்ன தெரியுமா? மன அமைதி அடையும். ஆனால் அதை மாற்றி காலனை தேடக்கூடிய காஃபி குடிச்சிட்டு தான் மனம் படபடத்து விறுவிறுத்து கைகால் சோர்வு கண்டு மயக்கம் வந்து இது மாதிரி அல்லல் விடுறோம். இதுக்கு என்ன காரணம்னா, குணங்கெட்டதால தான் கோர்ட்டில் கூட்டம், மனம் கெட்டதால தான் கோயிலில் கூட்டம், இனம் கெட்டதால தான் போலீஸ் ஸ்டேஷனில் கூட்டம். இது மூணும் கெட்ட போனதால தான் முச்சந்தியில் கூட்டம். இது மூணும் கெட்டதுனால தான் முச்சந்தியில் கூட்டம். வாழ்க ஒழிகன்னுக்கிட்டு. இதுக்கெல்லாம் என்ன காரணம் தெரியுமா? இந்த நீராகாரம் குடிக்காத ஒரு குற்றம் தான். இன்றைக்கும் வில்லேஜில் நல்ல கிராமப்புறங்களில் போய் அமைதியாக இருந்து பாருங்கள், அங்கே உள்ள இயற்கையோடு இணைந்து வாழ்ந்து பாருங்கள், அதனுடைய சுகம் எப்படி. நகர்ப்புறங்களில் இருந்து பாருங்கள், அதில் உள்ள மக்களோட பழகி பாருங்க, இதனுடைய சுகம் எப்படின்னு. எது உயர்ந்த நெறி தெரியுமா? இயற்கையோடு இணைந்து வாழ்வது தான் உயர்ந்த நெறி. இதை தான் உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலர். இயற்கையை நேசிக்க தெரியாதவர்கள் நம்மெல்லாம் நெறியோடு வாழவே தகுதியற்றவர்கள். ஆனால் தான் நம்ம முன்னோர்கள் தன்னுடைய வாழ்க்கையை அந்திய காலங்களில் ஆழ்ந்த கானகப் பகுதியில் எந்தவித சலனமும் இல்லாமல் நிம்மதியாக வாழ்ந்தாங்க. அந்த நிம்மதியாக வாழ்கிற இடத்துல அவங்களுக்கு உணவு தேவைப்பட்டால் என்ன செஞ்சுருப்பாங்க? அங்கேயே ஒரு வீடு கட்டி சப்பாத்தி, புரோட்டா, பூரி, பாஸ்ட் புட்டு இது மாதிரி செஞ்சுருப்பாங்களே. என்ன செஞ்சுருப்பான்? எது காய், கனி, கிழங்கு, பழங்கள் இதை சாப்பிட்ருப்பான். உணவுன்னு எதை சாப்பிட்ருப்பான் தெரியுமா? காய், கனி, கிழங்குகள் வந்து பட்சி இது. ஆனால் வயிற்றுக்கு சிறிது உணவு ஈயப்படும்ங்கிறது. அந்த உணவு என்ன சாப்பிட்ருப்பேன்? கஞ்சி சோறை. நல்லா சிந்திச்சு சொல்லுங்க சார். என்ன தெரியுமா? நாயுருவி கேள்விப்பட்டிருக்கீங்களா? நாயுருவின்னு ஒரு செடி இருக்குது. அது வந்து லட்சுமி சமுத்துன்னு பேர். மகாலட்சுமி சமுத் அப்படின்னு பேர். மகாலட்சுமி அம்சம், சமுத்துன்னா அம்சம்னு பேர். மகாலட்சுமி அம்சம் அந்த செடி. மகாலட்சுமி எதுக்கு நம்ம தேடுறோம்? காசுக்கு தான். மகாலட்சுமி கையில் பாரு, ஒரு குடம் இருக்கும், அதுலேருந்து குடத்துலேருந்து காசு கொட்டுறது மாதிரி படம் போட்டிருப்பான். அது மாதிரி அந்த நாயுருவிங்கிற ஒரு செடி நம்ம இந்த ஏரியாவிலலாம் கிடக்கும், வயல் புறங்கள்லேயும் இருக்கும். அது கதிர் இவ்வளோ நீட்டம் இருக்கும், அதில் கம்பு மாதிரி இருக்கும், அது மேலே ஒட்டும் அப்படியே. ஆடை ஒட்டி அப்படின்னு பேர். ஆள் மடக்கி அப்படின்னு பேர். ஆள் மடக்கின்னா என்ன? சாவ போகிறவனா திருப்பி வளைக்கும், அதுதான் ஆள் மடக்கின்னு பேர். உயிர் போய் காட்டுக்கு போகிறவனை மீண்டும் கொண்டுக்கிட்டு வரும். என்ன அர்த்தம்? மாண்டாரை மீண்டல வைக்கும். அதுதான் லட்சுமி சமுத்துன்னு பேர். அதுக்கு லட்சுமி மகாலட்சுமின்னு பேர். அந்த நாயுருவியை காஞ்ச பிறகு ஒரு இதை பிடிச்சி தேய்ச்சோம்னா உள்ளார அப்படியே குருணை மாதிரி அரிசி வரும். ஒரு கைப்பிடி அந்த விதையை தேய்ச்சி புடச்சி ஊதி விட்டு வாயில் போட்டு மென்னா பச்சரிசியை மெல்றது மாதிரி இனிப்பாக இருக்கும். மென்று தின்னுட்டு ஒரு முறை தண்ணி குடிச்சிட்டா 10 வருஷத்துக்கு பசிக்காது தெரியுமா? உடல் இயங்கிக்கிட்டு இருக்கும். அந்த அரிசியை மறுபடியும் பேதி சாப்பிட்டு அது டிசென்ட்ரியாக வெளியே வந்த பிறகு தான் பசி எடுக்கும். அதுதான் மகாலட்சுமி சமுத்து அப்படின்னு பேர்.
நம்ம சாப்பிடலாமா?
யார் வேணாலும் சாப்பிட்லாம் தாராளமாக.
வேலைக்கெல்லாம் போக முடியும்.
நீ வேலைக்கு போகலாம், இது போகலாம், காசை வாங்கி வாங்கி பேங்கில் போட்டுடலாம், செலவு பண்ணாமல்.
வீட்டில் எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு உண்டியோட வேலை.
ஆமாம், ஆளுக்கு ஒரு கிளாஸை கொடுத்துட்டு ஒரு 10 வருஷத்துக்கு சோறே கேட்காத, அடுப்பு பற்ற வைக்காமல் வாங்கி வாங்கி பேங்கில் டெபாசிட் பண்ணிடலாம். அந்த மாதிரியான தானியங்களை நம் முன்னோர்கள் உணவாக பயன்படுத்தினால தான் உயர்ந்த நெறியோடு வாழ்ந்தான்.